அன்பு இனிய வணக்கம் கும்ப ராசிக்கார நேயர்களே இனி கண்ணீர் விட்டாலும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் இது தெய்வம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு டிசம்பர் பதினஞ்சுக்கு பிறகு இது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் கட்டாயம் நடக்கும் நடந்தே தீரும் இதுலேருந்து தப்பிப்பதற்கோ இதில் இதுலேருந்து வழி வருவதற்கோ இந்த கும்பராசிக்காரர்கள் என்ன முயற்சி பண்ணாலும் நடக்காதுங்க ஏன்னா இது தெய்வத்தினுடைய நேரடி முடிவாக இருக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையில அதாவது சொல்லப்போனா சனி பகவானுடைய அருங்கிரகமே இப்படிப்பட்டதாக தான் இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இதுல இருந்து தப்பிச்சு நினைச்சிருந்தாலும் வாய்ப்பே இல்லைங்க ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை இது நடந்தே இருக்கும் சரி அப்படி என்னங்க இந்த கும்பராசி நடக்க போகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா முதல்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எப்படிப்பட்டவங்க எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்றீங்க இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்னு அப்படின்றத நம்ம தெளிவா பார்ப்போம் ஏன்னா உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய நிலைமை புரிஞ்சிச்சுனால இதுக்கப்புறம் வரக்கூடிய சந்தோஷமான நிகழ்ச்சிகள் என்பது உங்களுடைய மனசுல அப்படியே குளிர வைக்கும் அப்படியே அப்படி சொல்லணும்னா பொன் சிறப்பில மகிழ்ந்து வாழ்க்கையில் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக மாறப்போகுது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்கிறேங்க கும்பராசிக்காரர்கள் யாரை நம்புறதுனே தெரியல குழம்பு போயிட்டாங்க மனசுல நம்பினவங்க ஏமாத்துறாங்கன்றது இவங்களுக்கு தெல்ல தெளிவாகவே புரிஞ்சிடுச்சு இவங்க ஒருத்த மேல அதிகப்படியான நம்பிக்கையும் உரிமையும் வச்சுருந்துருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள் ஆனா இந்த கும்பராசிக்காரர்கள் யார் மேல அந்த நம்பிக்கையும் உரிமையும் வச்சிருந்தாங்களோ அதை மொத்தமாக அப்படியே சிதைக்கிற மாதிரி எப்படி சொல்றதுன்னா ஒரு விஷயத்த அப்படியே தீ விட்டு எரிச்சிட்டோ எப்படி இருக்கும் அந்த இது போல இவருடைய மனசை முழுமையாவே உடைச்சி நொறுக்கிட்டாங்க இந்த கும்பராசிக்காரர்கள் வைத்திருந்த அந்த நம்பிக்கையை இந்த கும்பராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் சொல்ல போனா ஒருத்தரை கூட ஒருத்தரை கூட சொல்றாங்க ஏமாத்துறதே கிடையாதுங்க ஏன் சொல்ற அப்படின்னு நினைக்கிறீங்களா இந்த கும்பராசிக்காரர்கள் மொத்த பேர் சேர்ந்து ஏமாத்துறீங்க அப்படி இருக்கும்போது இவர்கள் யாரப்ப ஏமாத்த போறாங்க என்னடா சிரிக்கிற நினைக்கிறீங்களா ஏன்னா இந்த கும்பராசிக்காரர்களை பார்க்கும் போது தான் இருக்குங்க சிரிப்புன்றது வராது ஏன்னா அந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில ஏமாற்றங்களை சந்திச்சிருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள் ஏன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கூட இவர்கள் மேல அந்த மதிப்பு மரியாதைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா அத ஒரு தொழில் அளவு கூட இவர்களுக்கு காமிச்சதும் கிடையாது கொடுத்ததும் கிடையாதுங்க இவர்கள் தான் அவங்க கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமைன்றது ஏற்பட்டிருக்கு இப்போ வரைக்கும் இந்த சனி பகவானுடைய வாழ்க்கையில அதாவது இந்த ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல சிக்கிக்கிட்டு கும்பராசிக்காரர்கள் ஒரு சில வருடங்களாகவே போராத வாழ்க்கையில சிக்கிக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும் இப்போ வரைக்கும் இதுல இருந்து தப்பிப்பதற்கு அவங்களும் முயற்சி பண்றாங்க ஆனா அவங்களுடைய பொதாத நேரம் அதுல இருந்து வெளிவிடுவதற்கான வாய்ப்புகளை கிடைக்கல மாறி மாறி அந்த இடத்துலயே சுத்திர நிலமை தான் ஏற்பட்டுச்சு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு என்னமோங்க இந்த இந்த ஜென்மசனிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில முழுமையா முடிய போகுது வருகின்ற காலங்கள்ல முக்கியமா எது உங்களுடைய வாழ்க்கையில உங்களை நிறைய காயப்படுத்துச்சோ கஷ்டப்படுத்துச்சோ அது எல்லாத்தையுமே மொத்தமாக அப்படியே திருத்தி அமைச்சு உங்கள் வாழ்க்கையில் இனி சந்தோஷங்கள் மட்டுமே நிறைஞ்சு இருக்கக்கூடியதாக மாறப்போகுது இந்த கும்பராசியினுடைய வாழ்க்கை இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஜென்மசனி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பித்திரு சாபங்கள் முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினச்சது எதுவுமே நடக்கலன்ற இருக்கக்கூடிய வருத்தம் எல்லாமே முழுவதுமாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்கள் நிறைஞ்சு நீங்கள் வாழ அப்படிப்பட்ட வாழ்க்கை எப்படி அமைய போகுதுன்றதை யோசிக்கிறீங்களா அதை நான் சொல்றேன் இனி வரக்கூடிய காலங்கள் இப்போ வரைக்கும் இந்த ஒரு சில விஷயங்கள் இருந்து நான் சொல்லியிருக்கேன் இதெல்லாமே வெறும் ஒரு சதவீதம் கூட இல்லைங்க வெறும் ஒரு சதவீதம் கூட இல்லை இந்த கும்பராசினா நடக்கக்கூடிய விஷயங்கள் சொல்லணும்னா அடுத்தது சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும் இதை ஒவ்வொரு பதிவுகளும் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கே தெரியும் அடுத்த இதுலையும் நிச்சயதம் சொல்லணும் சரிங்களா இப்ப வரைக்கும் இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் நீங்கள் வாழ்ந்துருக்கீங்க எப்படா வாழ்க்கை மாறும் அப்படின்னு எதிர்பார்த்து உங்களுடைய வாழ்க்கைக்கான கால நேரங்கள் என்பது வந்துடுச்சு நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே அப்படியே நீங்கி சந்தோஷங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது மனசுல நிறைய விதமான கவலைகளும் குறைகளும் உங்களுடைய வாழ்க்கையில தான் செய்யுது நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேங்க உங்களுடைய மனசுல உள்ள நீங்க நிறைய விதமான விஷயங்களை யோசிச்சு நிறையவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அதைங்க இல்லைன்னு சொல்லல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இப்படி கிட்ட சொன்னா உங்களுக்கே சந்தோஷம் வந்துடும் அதை என்னென்ற பார்ப்போம் ஒரு காமச்சேல சப்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ள தகவல்கிட்ட அடுத்தடுத்து சேர்த்து வந்துகிட்டே இருக்கும் சரி கும்ப ராசிக்கார நேயர்கள் முதல் விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செல்வத்தாலான பிரச்சனைகளில் அதிகமாகவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிறு வயதுல இருந்து இப்போ வரைக்கும் பட்டிருக்கக்கூடிய இந்த செல்வ கஷ்டம் என்பது வாழ்க்கையிலேருந்து முழுவதுமாக நீங்க போகுதுங்க இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இனி செல்வ கஷ்டம் செல்வ பிரச்சனை அப்படின்னு ஒன்று இருக்க போறதே கிடையாது ஏன்னா உங்களுடைய வாழ்நாள் முழுக்க நீங்கள் அனுபவிச்சிருக்கக்கூடிய இந்த செல்வ மொத்த பிரச்சனைகளும் உங்களுடைய இருந்து முழுவதுமாக நீங்கி தீர்வுக்கு கொண்டு வரப்போகுது இனி வரக்கூடிய கொஞ்ச நாட்கள்லயே சொல்ல முடியும் உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமாக சொல்ல போனா நீங்கள் நினைச்சதை விட பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான மதிப்பு என்பது உயரப்போகுது குடும்பத்திலையும் தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லையும் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையும் சரி நீங்கள் இடத்துலயும் உங்களுடைய மதிப்பு உயர்ந்துருமா நிச்சயமாக உங்கள் மேலே யாருக்குமே அன்பு இல்லைனாலும் பாசமே இல்லைனாலும் உங்கள்கிட்ட இருந்து வெறுப்பாக காமிச்சுட்டு இருந்திருப்பாங்க ஆனால் இனி உங்ககிட்ட அன்பு பாசம் மட்டுமே தான் காமிக்கப்படுமே தவிர மற்றபடி எந்த ஒரு கெடுதலும் கெட்டதும் நடக்க போகிறது கிடையாது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இவர்களுடைய அந்த மதிப்பு இருக்குது பார்த்தீங்களா உயர உயரப்போகுதுங்க இதனால வரைக்கும் இவங்களை ஒருத்தர் கூட நீங்கள் வாப்பா நீ வந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் கூட மதித்து பேசுறது கூட கிடையாது ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கும்பராசியினுடைய வாழ்க்கையில அனைவருடைய மதிப்பையும் பெற்று மரியாதையும் பெறக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் வெகு நாட்களாக இல்ல வெகு காலங்களாக யாரை நம்புறதுனே தெரியாம இருந்திருக்கீங்க நீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நினைச்சு நீங்க பயப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது இந்த கும்பராசியினுடைய வாழ்க்கையில ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும் தோல்வியை மட்டுமே சந்திச்சு வாழ்க்கையில வெற்றின்ற ஒரு பக்கமே அந்த பாடாத ஒரு வாழ்க்கையை தான் முழுமையாக வாழப்போகிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல நான் அதை இழந்துட்டேன் இதை இழந்துட்டேன்னு இவங்க சொல்ல மாட்டாங்க ஏன்னா இவங்களுக்கு இழப்பு நோனி வரக்கூடிய காலங்கள் இருக்காங்க எல்லாத்தையுமே பெற்று சந்தோஷமாக வாழ்வாங்க காதல் வாழ்க்கையில போராத காலத்துல காதலே பிரியக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கும் அந்த பிரிஞ்ச காதல் வாழ்க்கையில மறுபடியும் சேர்வாங்க அப்படி இல்லை அப்படின்ற போது அந்த காதலுடைய முக்கியமான விஷயங்களை விட நல்லது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும் உங்களுடைய திருமண வாழ்க்கைங்கிறது மிகப்பெரிய பிரச்சனையாவே இருந்திருக்கும் இந்த கும்பராசிக்கு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் திருமண பிரச்சனை என்பது முழுவதுமாக நீங்கி சந்தோஷங்கள் நிறைஞ்சி இருக்க போகுது கும்பராசியினுடைய இனி இவர்கள் ஐயோ திருமணத்தை பிரச்சனை வந்துருச்சு கஷ்டம் வந்துருச்சு திருமண வாழ்க்கையில் இப்படி ஆயிடுச்சு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமே இப்படிப்பட்ட துன்பப்பட்ட வாழ்க்கையில் வாழ்ந்துட்டேமே கவலைப்படவோ இல்லை கஷ்டப்படவோ வேண்டிய அவசியமே இருக்காது முக்கியமா சொல்லணும்னா இந்த கும்பராசினுடைய வாழ்க்கைக்கு திருமணம் யார் கொண்டு நடந்தாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா கும்பமும் மகரமும் சேர்ந்துச்சு அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கையில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சண்டைகள் இருந்தாலும் அந்த அன்பு அரவணைப்புங்கிறது அதிகமாகவே இருக்கும் என்னங்க சொல்றீங்க ரெண்டு பேருக்குமே சனி பகவான் தான் அதாவது ராசி அதிபதியாக இருக்காரு தெய்வமா சிவபெருமான் தான் இருக்காங்க எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்தா சந்தோஷமா இருக்க முடியும் ரெண்டு பேருக்கும் துன்பம் தானே இருக்கா அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்படி கிடையாதுங்க உங்களுடைய வாழ்க்கையில இந்த சேர்வதற்கான மாற்றத்தின் மூலியம்தான் கும்பராசினுடைய வாழ்க்கையில திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும் பிரச்சனைகள் வரும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன் ஆனால் அந்த பிரச்சனைகள்ல தான் உங்களுடைய காதலுங்கிறது இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காகும் மற்றவர்கள் முன்பு உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து என்ன இவங்க இப்படி சந்தோஷமா இருக்காங்களே பொறாம பட வைக்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமான விஷயங்கள் என்பது கிடைக்கும் அதனால இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கானதாக இருக்கும்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில நீங்க சேர்ந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது ஏற்படும் ஆனா இந்த சிம்மமும் கும்பமும் சேர்ந்து அப்படின்னா இன்னமும் இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான கடன் பிரச்சனை வாழ்க்கையில எல்லா எல்லாருமே நம்மளை ஏமாத்துறாங்களே அப்படின்ற ஒரு குழப்பம் பயம்னு நிறைய இருந்திருக்கும் அது அனைத்திற்குமே தீர்வு என்பது இவர்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில கிடைக்குங்க இப்ப வரைக்கும் யாரை நம்புறதுனே தெரியாம கூட நீங்க குழந்தை குழம்பி இருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் அப்படிப்பட்ட ஒரு பயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது சரிங்களா இந்த சிம்மும் சரி கும்பமும் சரி சேர்ந்துச்சு அல்லதுன்னு சொல்லிட்டீங்க மகரம் சொல்லிட்டீங்க மத்தராசி கூட சேர்ந்தா பிரச்சனை வருமா கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான பிரச்சனை எங்கே தெரியுமா ஆரம்பிக்குது இந்த மேசத்து கூட தாங்க ஆரம்பிக்குது மேசத்திற்கும் கும்பத்திற்கும் பெரிய ஒத்துப்பாடுகள் என்பது இருக்காது நிறைய பேர் சொல்லலாம் நாங்கள் ரெண்டு பேருமே கல்யாணம் சந்தோஷமா தாங்க இருக்கோம் இருக்கேங்க சந்தோஷமாக இருக்கீங்க ஆனா உண்மையான காதல்ல இல்லை அத நல்லா தெரிஞ்சுக்கோங்க இந்தவே மேசத்துக்கும் கும்பத்துக்கும் தான் கொஞ்சம் அதிகப்படியான பிரச்சனைகள் வரும் மற்றபடி மற்ற விஷயங்களோட சேரும்பொழுது மற்ற ராசிகளோட சேரும்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் முக்கியமா மேசத்துல நட்சத்திரங்கள் இருக்கு லக்னம் இருக்கு இதுல கொஞ்சம் மாறுபாடுகள் இருக்கு நிறைய நபர்கள் குழப்பம் ஏற்பட்டோம் அப்ப நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தால் சந்தோஷமா வாழ முடியாது அப்படின்னு அப்படி கிடையாதுங்க கும்பராசினுடைய இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரங்களும் மேச ராசின்னு இருக்கக்கூடிய நட்சத்திரங்களும் கொஞ்சம் வேறுபடும் சரிங்களா கும்பராசினுடைய நட்சத்திரங்கள் பாத்தீங்கன்னா அவ்விடம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் பூரடாதி மூன்றாம் பாதம் முடிவு வரைக்கும் இருக்கும் மேசத்துல பார்த்தீங்கன்னா அஸ்வினி பரணி கிருத்துக்கள்லாம் இருக்குது இதுல எது ரொம்ப பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அஸ்வினிக்கும் ஊரடாதிக்கும் இடையில கொஞ்சம் வேறுபாடுகள் அதிகமாகவே இருக்குங்க இவர்களுக்கு இடையிலான திருமணத்துலதான் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும் மற்றபடி உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா சொல்ல முடியுங்க எந்த ஒரு ராசியை நீங்கள் திருமணம் பண்ணிக்கிட்டாலும் உங்களுக்கு கஷ்டம் என்பது இருக்கத்தான் சொல்லி அதுக்குன்னு நீங்கள் சொல்லலாம் மகாராணி மாதிரி வாழ்ந்துருவாங்க ராஜா மாதிரி தான் வாழ அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா கிடையாது நீங்க எந்த ராசினுடைய பிணைப்பில சரிங்க அவங்களுடைய வாழ்க்கைக்குள்ள போறீங்க திருமணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழறதுக்காக உள்ள போயிருக்கீங்க அப்படின்ற போது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய குழப்பம் அப்போ இந்த ராசியோட போனால் சந்தோஷமா அதை மட்டுமே இருக்க முடியுது அப்படி கிடையாது சந்தோஷோட தேடு துக்கமும் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும் அதை நான் எப்பவுமே நான் சொல்ல தான் செய்வேன் உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் சண்டைகள் வரும் பிரிஞ்சு பேர்லாமே இந்த வாழ்க்கையே நமக்கு வேணானே வேணாமேன்ற எண்ணல் கூட உங்களுக்கு வந்துடும் அதையெல்லாம் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வாழ்ந்தீங்க அப்படின்னா கும்பராசினுடைய வாழ்க்கையில எல்லாமே ஜெகஜோதியா இருக்கும் வாழ்க்கையில சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கும் நிம்மதி இருக்கப்படும் மனசில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் உங்களுக்கு ஏற்ற காலங்கள் வரும்னு நீங்க காத்திருக்காதுங்க அதற்கு ஏற்ற போல நீங்க மாறிக்கிட்டீங்கன்னா கும்பராசியில சந்தோஷங்கள் என்பது நிகழும் வருகின்ற காலங்கள் உங்களுக்கானதாக இருக்கட்டும் திருமண வாழ்க்கையில் நம்ம சொன்ன மாதிரி எல்லா ராசியிலும் சேர்ந்தாலும் நல்லதுதான் மேசத்துல முக்கியமான விஷயம் அது ஆனா ரெண்டாவது மற்ற ராசியில சேரும்போது பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமா இருப்பேங்க கேட்டீங்கன்னா இருக்கும் ஆனா கொஞ்சம் மனசு அடிச்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நன்மைகள் என்பது நடக்கும் நம்பிக்கைகள் நல்லது நடக்கட்டும் நன்றி வணக்கம்